நண்பர்களே வணக்கம். இனி நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு Jersy கிராஸ் மாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். தற்போது ஒரு மூன்று மணி அளவில் தான் மாடு கன்று ஈன்றிருக்குதுங்க. நல்ல ஒரு கரைவர்க்கமான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா Jersy கிராஸ் மாடுங்க. நல்ல ஒரு முகலட்சணமான மாடாகவே இருக்குதுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க போட்டிருக்குது. ஒரு மணி நேரம் தான் ஆயிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா அழகிய Jersy காளை கன்று தாங்க ஈன்றிருக்குது. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம், எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. மாடு நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்திங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சுங்க. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா நான்காவது ஈத்து மாடு கன்று போட்டிருக்குதுங்க. இப்போ போட்டிருக்க கன்று நான்காவது கன்றுங்க. மூன்றாவது ஈத்தோட இந்த இதில் வந்து இப்போ நல்லா கறவைத்தன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு தாங்க. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மூன்றாவது ஈத்திலே பதிமூணு வரைக்குமே கறந்துருக்கு. எப்படி பார்த்தாலும் இந்த ஈத்தில் ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் கறவைக்கு கேரண்டி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் தாங்க இருக்குது. விலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. நல்ல மூலச்சந்தில் ஒரு Jersy கிராஸ் மாடு, வீட்டு வளர்ப்புக்கு ஒரு பக்காவான மாடாக வேணும், ஒரு ஆவரேஜான கறவை திறனில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. விவசாயிகள் இடத்துல வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. குறிப்பாக இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிக்கிட்ட தாங்க வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கருங்கலூர் என்ற ஊரில் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்றும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் சொல்ல தாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.